Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். இந்த அற்புதமான சிறப்பு நிகழ்ச்சி வழங்குவதில் கோபுரம் டிவி ரொம்ப சந்தோஷப்படுகிறது. எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, அத்துணை சகோதரிகளும் காத்திருப்பது இந்த நிகழ்வுக்காகத்தான். தாய்மை பரிசை கொடுப்பதற்கு ஒரு அற்புதமான நிகழ்வு சென்னை அம்பத்தூரில் உள்ள ஞான சாய்பாபா ஆலயத்தில் வருடா வருடம் நடைபெறும் தொட்டிலிடும் வைபவம். போன வருடமும் நடைபெற்றது. நம்முடைய சகோதரிகள் நிறைய பேர் கலந்துக்கிட்டீங்க. நானும் வந்திருந்தேன். கலந்து கொண்ட சகோதரிகளில் எண்பது சதவீதம் பேர் தாய்மை பரிசை பெற்றீர்கள். அற்புதமாக குழந்தையை பெற்றெடுத்தீர்கள். இந்த வருடமும் அந்த நிகழ்வு அற்புதமாக நிகழ இருக்கிறது. வருகின்ற பதினொன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடங்கி பத்தொம்போது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வரை இந்த நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. ஸ்ரீராம நவமியை முன்னிட்டு நடைபெறும் அற்புதமான நிகழ்வு தொட்டிலிடும் வைபவம். இந்த அற்புதமான நிகழ்வை பற்றி குருஜி ஒரு க்ளீன் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கிறார். நீங்கள் அத்துணை பேரும் இதில் பங்கேற்க வேண்டும். தாய்மை பரிசு யாருக்கெல்லாம் வேண்டுமோ அத்துணை பேரும் இந்த நிகழ்வில் பங்கேற்க வேண்டும். நீங்கள் உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த நிகழ்வில் பங்கேற்க முடியும். அப்படி ஒரு வசதியை ஏற்படுத்தியிருக்காங்க. அது ஃபுல்லாக நம்ம கேட்போம். இப்போ
சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய் சாய்ராம். வருகின்ற பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை ஸ்ரீராமநவமி அன்று பாபாவின் பிறந்தநாள் விழாவாக கொண்டாடப்படுகிறோம். நமது ஞான சாய்பாபா ஆலயத்திலே ராமநவமி அன்று பாபாவிற்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் புஷ்ப அலங்காரமும் அன்று முழுவதும் அன்னதானமும், அதனைத் தொடர்ந்து மாலை ஆறு மணியளவிலே புஷ்ப பல்லக்கில் பாபா பவனி வருகிறார். நமது ஆலயத்தில் இந்த ராமநவமியை முன்னிட்டு தொட்டில் கட்டும் நிகழ்ச்சின்னு ஒன்று பண்ணுறோம். இது பாபாவே வந்து ஷிரடியில் இருக்கும்போது பாபா வாழ்ந்த காலத்திலேயே அந்த தொட்டில் கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம ஆலயத்தில் ஏன் தொட்டில் கட்டுறோம் அப்படின்னா, குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்காக நம்ம ஆலயத்திலே வருடா வருடம் தொட்டில் கட்டி அந்த தொட்டிலிலே வந்து குழந்தைகள் என்னென்னலாம் உபயோகப்படுத்துகிறாங்களோ அந்த பொருள்களையெல்லாம் அந்த தொட்டிலில் கட்டி குழந்தை பொம்மை, அதாவது ப பையன் பொம்மை, பொண்ணு இருக்கிற பொம்மை மாதிரி அந்த பொம்மையை அந்த தொட்டில் கட்டி இந்த குழந்தை இல்லாதவர்கள் அந்த அந்த இதெல்லாம் வந்து வரிசையாக எடுத்துன்னு வந்து அந்த தொட்டில் கட்டப்பட்டு ஒன்பது நாட்கள் நமது ஆலயத்திலே ஒரு சின்ன பாபாவை வந்து அந்த குழந்தையாக அந்த தொட்டில் போடப்பட்டு ஒரு குழந்தைக்கு எப்படி நம்ம பார்த்துக்கிறோமோ அதே போல் பாலூட்டி சீராட்டி தாலாட்டி அந்த ஒன்பது நாட்கள் நமது ஆலயத்தில் வைத்திருந்து ஒன்பது நாட்கள் முடிந்து இந்த குழந்தை பொம்மைகளை குழந்தை இல்லா தம்பதிகளுக்கு அந்த பொம்மையை வந்து குழந்தையாக கொடுக்குறோம். பாபாவின் அருள்னால வந்து அடுத்த ஆண்டு ராமநவமிக்குள் கண்டிப்பாக அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. ஏன்னா சென்ற ஆண்டு நிறைய பேர் வந்து Gopuram Tv பார்த்துட்டு வந்து நிறைய பேர் இந்த தொட்டில் கட்டி குழந்தை பிரசாதம் வாங்கி எல்லாருமே அந்த குழந்தை பாக்கியம் பெற்றிருக்கிறார்கள். எதற்காக அந்த தொட்டில் கட்டுறோம் அப்படின்னா, கர்ம வினைகளாலும் பித்ரு சாபங்களாலும் கர்ம வியாதிகளாலும் ஜென்ம சாபங்கள், அதாவது முன்னோர்கள் முன்னாடி சாபம் விட்டுருப்பாங்க, உனக்கு உன் குடும்பத்தில் வம்சமே இருக்கக்கூடாது, உன் குடும்பமே இதாகணும்னு சொல்லிட்டு சாபம் விட்டுருப்பாங்க. அந்த சாபத்தெல்லாம் நிவர்த்தி பண்ணுறது யாருன்னு கேட்டால் பாபா வந்து சகஸ்ரநாமத்தில் இருக்குது. கர்ம தொம்சினே நமஹா, கர்மத்தை தொம்சம் பண்ணுவருக்கு நமஸ்காரம், கர்மத்தை உடைப்பவருக்கு நமஸ்காரம், கர்ம கர்ம விசாரணாத நமஹா, அதாவது கர்ம நிர்மூல சாமாத நமஹா, கர்ம வியாதி விபோகினே நமஹா, கர்மத்தினால் ஏற்படக்கூடிய வியாதிகள் அதை வந்து அதையெல்லாம் பாபா நிவர்த்தி பண்ணுறார். அப்படியாக நிவர்த்தி பண்ணி அந்த துணி, துணினா புனித நெருப்பு, அந்த குழந்தையில்லா தம்பதிகளுடைய பேரு நட்சத்திரங்களை வச்சு அந்த துணி பூஜை பண்ணுறோம். அந்த துணியை வந்து பாபா ஷிரடியிலே இருக்கும்போதே ஏற்றுனது வந்து பாபா இருக்கும்போது ஏற்றின அந்த துணி வந்து நம்ம கோயிலில் வந்து இந்த துணி பூஜை நடந்துட்டுருக்கு. அந்த துணியில் வந்து அவங்களுடைய பேரு நட்சத்திரத்தை சொல்லி சங்கல்பம் பண்ணுறோம். அதாவது கர்ம வினைகள் எல்லாம் பித்ரு சாபங்கள் எல்லாம் பாபா வந்து அந்த நெருப்பில் எரிய விட்டு எரிச்சிட்டு ஒரு பிடி சாம்பலை உதியாக கொடுக்கிறார். அதாவது விதியே சதி செய்தாலும் அதை என் உதி சரி செய்யும் அப்படின்னு பாபா சொல்லியிருக்கார். அப்படியே வந்து அந்த உதியை நீங்கள் வந்து மருந்தாக நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு என்னென்ன வேண்டுதலோ அதெல்லாம் கண்டிப்பாக நட உடம்பு சரியில்லாதவங்க அந்த உதியை எடுத்துக்கலாம், இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க அந்த உதியை சாப்பிட்லாம். அப்படியாக இந்த குழந்தை பாக்கியத்துக்காக அவங்க வந்து தொட்டில் கட்டணும். தம்பதிகளாக வந்து தான் அந்த தொட்டில் கட்டணும். தொட்டில் கட்டிட்டு வந்து ஒன்பது நாட்கள் கழித்து இந்த தொட்டில் குழந்தை குழந்தை இல்லாத தம்பதிகளுக்காக கொடுக்குறோம். அப்போ கணவன் மனைவியாக சேர்ந்து வந்து இந்த குழந்தைய வாங்கிக்கலாம். அது முடியாதவங்க, வெளியூரில் இருக்கிறவங்க, எங்களால் வர முடியல அப்படின்னா அவங்களுடைய அப்பா அம்மாவோ இல்லை மாமனார் மாமியாரோ அவங்க வந்து உங்களுடைய பேரில் பதிவு செய்து அவங்களுக்கு சங்கல்பம் பண்ணி இந்த சந்தான கோபாலர் ஹோமம் பண்ணுறோம். அந்த சந்தான கோபாலர் ஹோமத்திலையும் உங்களுக்கு சங்கல்பம் பண்ணி அந்த குழந்தை பொம்மையை நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னா பாபாவோட அருளால் கண்டிப்பாக வந்து அடுத்த ராமநவமிக்குள்ளே உங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பொறுமை நம்பிக்கையும் கண்டிப்பாக அவசியமாக பாபா கிட்ட, பாபாவின் தாரக மந்திரமானது பொறுமை நம்பிக்கை. அப்படியாக அந்த பொறுமை நம்பிக்கையோடு நீங்கள் வாங்க. அஞ்சு வருஷம் ஏழு வருஷம் இல்லை எட்டு வருஷம் இல்லாதவங்கெல்லாம் வந்து மனசை தளர விடாமல் ஒரு தடவை வந்து நீங்கள் வந்து நம்ம ஞான சாய்பாபா கோயிலுக்கு வந்து இந்த தொட்டில் கட்டுங்க. தொட்டில் கட்டிட்டு அந்த குழந்தைய வந்து இங்கே வந்து குழந்தையாகவே அந்த பொம்மையை கொடுக்குறோம். இந்த குழந்தைய வாங்கிட்டு போங்க. ஏதோ ஒரு காரணத்தினால உங்களுக்கு தடைபடுது, ஏதோ ஒரு ரூபமாக கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பாபா அருள் கொடுத்து உங்களுக்கு அடுத்த ராமநவமிக்குள்ளே இந்த குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாரு. கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த தொட்டில் கட்டுங்க. முடியாதவங்க வந்து நீங்கள் ஃபோனில் சொல்லிவிட்டு உங்களுடைய பேர் நடத்துகிறத சொல்லுங்கள். உங்களுக்காக அந்த குழந்தை பொம்மையை எடுத்து வைத்து பிரார்த்தனை பண்ணுறோம். பாபாவோட அருளால் உங்களுக்கு அடுத்த ராமநவமிக்குள்ளே இந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
குருஜி அருமையாக எக்ஸ்பிளைன் பண்ணார். எப்படி பங்கேற்பது, என்னெல்லாம் செய்யணும் எல்லாம் சொன்னார். நான் மீண்டும் மீண்டும் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், தாய்மை பரிசிற்காக காத்திருக்கும் அத்துணை சகோதரிகளும் இந்த நிகழ்வில் பங்கேற்று பாபாவின் அருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram T V. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram T V நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram T V ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram T V நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.